பின்னர் மரியா, நான் ஆண்டவரின் அடிமை, உம்சொற்படியே எனக்கு நிகழட்டும் என்றார். அப்பொழுது வானதூதர் அவரை விட்டு அகன்றார். லூக்கா முதலாம் அதிகாரம் முப்பத்தி எட்டாவது வசனம். இயேசுவினுடைய பணியினுடைய துவக்கத்துல ஒருவர் அவர் காணாமல் போயிட்டாருன்னு சொல்லிட்டு அவருடைய தாயும் அவருடைய சகோதரர் அப்படியே தேடிட்டு இருந்தாங்க. அப்போ ஒருவர் என்ன பண்றாருன்னா, ஆண்டவர்கிட்ட வந்து உங்க அம்மா உன்னுடைய சகோதரர்லாம் வெளியில என்ன உண்மை தேடிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொன்ன உடனே அவர் என்ன சொல்லுவாரு, எனக்கு யார் என்னுடைய தாய், என்னுடைய சகோதரர்கள் யார், என் பிதாவின் சித்தத்தின்படி செய்யறவங்க தானே, அப்போ இறை வார்த்தையை கேட்டு அது நடக்கிறவங்க தானே, அவருடைய திருவுளத்தின்படி நடக்கிறவங்க தான் எனக்கு உண்மையான உறவினர் அப்படின்ற அடிப்படையில ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். இப்போ இந்த வசனத்தை நம்ம வருவாங்க. இப்ப காபிரியேல் தூதர் அன்னை மரியாவிடம் வந்து அவர்கிட்ட வந்து சொல்றார், அதாவது நீங்க ஒரு குமாரனை பெறுவாய் அப்படின்னு வாக்கு கொடுத்த உடனே அவர் அழகான பாடல் எல்லாம் பாடுவாங்க. மரியாவின் பாடல் சிறப்பான ஒரு புரட்சி பாடல் அது. அந்த பாடல் அவங்க சொல்ற, ஆண்டவருக்கு நான் அடிமை, உம்முடைய வார்த்தையின்படி எனக்கு ஆகட்டும். அப்படி என்றால் ஆண்டவர் கிட்ட எவ்வளவு தன்னை தாழ்த்துகிறார் பாடுங்க. அடிமையாக வைத்தது மட்டுமல்ல, ஆண்டவருடைய வார்த்தைக்கு நான் அடிமை அப்படின்றார். உம்முடைய வார்த்தை என்னவோ அதன்படி எனக்கு நட, உம் சித்தத்தின்படி எனக்கு நட நடக்கட்டும் அப்படின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு உண்மையை சொல்றாங்க. அப்படின்னா என்னை யார் பிதாவின் சித்தத்தின்படி செய்யறாங்களோ அவங்கதான் எனக்கு உண்மையான உறவினர்னு சொன்னார் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து. இங்கே உம்முடைய சித்தத்தின்படி எது நடந்து நிகழட்டும் அப்படின்ற மாதிரி மரியாள் சொல்லியிருக்கிறாங்க. அப்படின்னா இயேசு கிறிஸ்து பிறப்பதற்கு முன்பதாகவே அவர் தாயினுடைய வயிற்றில் இருக்கும் பொழுதே முதல் சீடராக அன்னை மரியா இருந்திருக்கிறாங்க. இயேசுவினுடைய முதல் சீடர் அன்னை மரியா. அது மட்டுமல்ல, இவர் சிறந்த ஒரு ஆண்டவர் இயேசுடைய புகழை கொண்டு சென்ற ஒரு பெருமையும் ஒரு நற்செய்தியும் இவர் ஆற்றி இருக்கின்றார். அது இயேசு பிறப்பதற்கு முன்பதாகவே எல்லாவற்றையும் இயேசுடைய மீட்பினுடைய செய்தியெல்லாம் எல்லாவற்றையும் மனதில் வைத்தவர் மட்டுமல்ல, அதை கொண்டு சென்றவரும் அன்னை மரியாதான். இதோ என்னுடைய உள்ளம் பேர் ஓகை கொள்ளுகிறது, நான் என்னுடைய ஆத்துமா கர்த்தரில் மகிழ்கிறது, இது முதல் எல்லோரும் என்னை பாக்கியவதின்னு சொல்லுவாங்க. யாரால? இந்த பிறப்பினாலே, இயேசுவினுடைய பிறப்பினாலே. அப்படி என்றால் இயேசுவினுடைய பிறப்பு அன்றைக்கு ஆஹ் பல நிலைகளிலே துன்பத்தை ஏற்றுக்கொண்டு அல்லது வேதனையிலே வாழ்ந்த அன்னை மரியாவுக்கு வாழ்க்கையிலே விடிவெளி நட்சத்திரமாக மகிழ்ச்சியை கொடுத்திருக்குனாக்கா, இன்னைக்கு எங்கெல்லாம் துன்பம் இருக்கோ, அவமானம் இருக்கோ, நிந்தை இருக்கோ, அங்கெல்லாம் அந்த நிந்தைகள் எல்லாம் போக்குகிறவராக ஆண்டவராக இயேசு கிறிஸ்துடைய பிறப்பு காலங்கள் அமைகிறது. அப்புறம் என்ன சந்தோஷமா இதனால நம்ம தோங்குவோம். ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். எங்கள் அன்பின் ஆண்டவரே, உம்முடைய திருவுளத்தின்படி உம்முடைய இறைவார்த்தையின்படி நாங்கள் நடக்க எங்களுக்கு கிருபை தாரும். மீட்பர் இயேசுவை ஜெபிக்கிறோம் எங்கள் அன்பின் கடவுளே, ஆமென்.